நண்பர்கள் அனைவருக்கும் கலாமின் குரலின் வணக்கங்கள். நண்பர்களே, இன்று இந்தியா முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருப்பது தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள S I R. இந்த S I R பயன்படுத்தி பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதும், தேர்தல் நேரத்தில் எழுபத்தஞ்சு லட்சம் பீகாரிகளுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நிதிஷ் நிதிஷ்குமார் அவர்கள் மீண்டும் முதல்வர் ஆனதும் நாடு அறியும். இந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவிலே முதல் மாநிலமாக கல்வி, சுகாதாரம், மருத்துவம், வேலைவாய்ப்பு, ஏற்றுமதி, ஜிஎஸ்டி, தனிநபர் வருமானம் என்று பல்வேறு துறைகளில் தமிழகம் முதலிடத்திலும் முன்னிலையிலும் இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் தமிழக முதல்வர் திரு Stalin அவர்கள் இரண்டாவது முறையாக வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருந்த போதிலும் கூட தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள இந்த S I R குளறுபடிகள் அவர் வெற்றியை பாதிக்க பாதிக்குமோ என்ற அச்சம் ஒவ்வொரு தமிழக வாக்காளருக்கும் எழுந்துள்ளது. இதை சரி செய்வதற்காக, இதை எதிர்கொள்வதற்காக கலாமின் குரல் தமிழக முதல்வர் மீண்டும் ஒரு முறை வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக ஆட்சி செய்வதற்கு S I R எதிர்த்து களத்தில் நிற்பதற்கு சில யோசனைகளை முன்வைக்கின்றது. முதலாவதாக, தமிழ்நாட்டில் உள்ள ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் தங்களது S I R படிவத்தினை முறைப்படி பூர்த்தி செய்து கொடுத்து அது தமிழக தேர்தல் ஆணையத்தின் இறுதி வரைவு பட்டியலில் பெயர் உள்ள அனைவருக்கும் அவர்களின் ஜனநாயக கடமையை பாராட்டி தமிழக அரசு உடனடியாக அவர்களது வங்கிக் கணக்கிற்கு தலா ஆயிரம் ரூபாய் அனுப்பப்படும் என்று அறிவிக்க வேண்டும். இதன் மூலமாக தமிழக அரசுக்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் செலவு என்றாலும் கூட எஸ்ஐஆரில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் ஜனநாயக கடமை ஆற்றக்கூடிய அவர்கள் அனைவரையும் தமிழக அரசு மதிப்பதனால் தமிழக அரசுக்கு ஆதரவு பெருகும் என்று கலாமின் குரல் உறுதியாக நம்புகின்றது. இரண்டாவதாக, தமிழ்நாட்டில் S I R பணிகளுக்காக கடும் வெயில், கடும் மழையை பொருட்படுத்தாமல் கடந்த ஒரு மாதமாக கடினமாக உழைக்கின்ற எழுபதாயிரம் பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆபீசர் அனைவருக்கும் அவர்களது அர்ப்பணிப்பு உணர்வை, அந்த வேலையை பாராட்டி தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கி தமிழக அரசு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். இதனால் தமிழக அரசுக்கு ஆகும் செலவு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் என்றாலும் கூட அந்த எழுபதாயிரம் பூத் ஆபீசருடைய ஆதரவும் அவருடைய கடின உழைப்பின் மூலமாக யாரும் விட்டு போகாம எந்த விதமான தவறும் நடக்காமல் அவர்கள் முயற்சிப்பது தமிழக அரசுக்கு சாதகமாக இருக்கும் என்று கலாமின் குரல் நம்புகின்றது.
மூன்றாவதாக, தமிழ்நாட்டில் எஸ்ஐஆருக்கு எதிராக எஸ்ஐஆரில் உள்ள குளறுபடிகளை தொடர்ச்சியாக விழிப்புணர்வு பிரச்சாரத்தை இணையதளத்தில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சமூக நல இயக்கங்களும் சமூக ஆர்வலர்களும் இதை இந்த பணியை ஓயாது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் அனைவரையும் பாராட்டி அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையாக தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்குவதன் மூலமாக தமிழக அரசுக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் அதிகமாக செலவு ஆனாலும் கூட அவர்கள் தங்களது பணியை எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு விழிப்புணர்ச்சியை தமிழக மக்களிடத்தில் அதிகமாக கொண்டு போய் சேர்ப்பார்கள். அதன் மூலமாக தமிழக அரசுக்கு அனைத்து தரப்பட்ட சமூக நல இயக்கங்களின் சமூக ஆர்வலர்களின் ஆதரவும் பெருகும் என்பதை கலாமின் குரல் வலியுறுத்துகின்றது. நான்காவதாக, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு பல்வேறு யூடியூப் சேனல் கூட அது தங்களுடைய ஜனநாயக கடமையாக நினைச்சு அது பீகாரில் எப்படிலாம் தவறாக பயன்படுத்தப்பட்டது, தமிழ்நாட்டில் எப்படிலாம் தவறாக பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது, எப்படிலாம் மக்கள் விழிப்புணர்வு இருக்கணும்னு சொல்லி பல்வேறு கட்சி சாராத யூடியூப் சேனல்களும் இதுக்காக உழைக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. குறைஞ்சது ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்க இருக்காங்க. அந்த யூடியூப் சேனலுடைய அவர்களுடைய அந்த பிரச்சாரத்தை பாராட்டி தமிழக அரசு ஒரு ஒரு லட்ச ரூபாய் தலா வழங்க வேண்டும். இதன் மூலமாக தமிழக அரசுக்கு பத்து கோடி ரூபாய் செலவு ஆனாலும் கூட தேர்தல் வரை எஸ்ஐஆருடைய விழிப்புணர்வை இவர் மக்களிடத்தில் தொடர்ந்து கொண்டு செல்ல பணியில் ஈடுபடுவாங்க. இதன் மூலமாக தமிழக அரசுக்கு அமோக ஆதரவு பெருகும் என்பதை கலாமின் குரல் வலியுறுத்துகின்றது. அடுத்து ஐந்தாவதாக, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட தகுதி பெற்ற வாக்காளர்கள் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் வெளி மாவட்டத்திலையும் தமிழ்நாடை விட்டு வெளி மாநிலத்திலையும் இருக்காங்க. அவங்க தங்களுடைய குடும்பத்தோட சொந்த ஊருக்கு சொந்த கிராமத்துக்கு திரும்பி இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணி தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு இந்த வேலை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு தலா ரெண்டாயிரம் ரூபாய் தமிழக அரசு ஒதுக்கும் பட்சத்தில் ஒரு ஐநூறு கோடி ரூபாய் தமிழக அரசு செலவு ஆனாலும் கூட அது வந்து நிச்சயமாக தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாட்டில் ஓட்டு சதவீதம் கூடுவதற்கும் தமிழக அரசு மீது மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயத்தை தோன்றுவதன் மூலமாக தமிழக முதல்வருக்கு ஒரு சாதகமான நிலை ஏற்படும் என்று கலாமின் குரல் நம்புகின்றது. அடுத்து ஆறாவதாக, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆருக்கு எதிராக எஸ்ஐஆர் உள்ள குளறுபடிகளை கடுமையாக பிரச்சாரம் செய்து வழக்கு தொடுத்து தினந்தோறும் தெருமுனை பிரச்சாரம், பிரச்சார ஊர்வலங்கள், மாநாடுகள், கூட்டங்கள் நடத்தக்கூடிய முப்பதுக்கும் மேற்பட்ட சின்னதும் பெரிதுமான அரசியல் கட்சிகளுக்கு அவர்களது பணியை ஜனநாயக கடமையை பாராட்டி தமிழக அரசு இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரை அவர்களுடைய கட்சிக்கு ஏற்ப தமிழக அரசு கொடுக்கிற பட்சத்துல தமிழக அரசுக்கு தோராயமாக ஒரு பத்து கோடி ரூபாய் செலவு இருந்தாலும் கூட பல்வேறு கட்சியை சேர்ந்த மக்களின் ஆதரவை தமிழக அரசு பெற முடியும். இது தமிழக முதல்வருக்கு சாதகமாக அமையும் என்று கலாமின் குரல் நம்புகின்றது, வலியுறுத்துகின்றது. அடுத்து ஏழாவதாக இந்த கடைசி பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதாவது தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்ட அந்த S I R படிவத்தில் பின்னாடி பதிமூணாவது பாயிண்ட்டு, பீகாரில் ஓட்டு போட்டவங்களுக்கு இங்கே ஓட்டு போடுற வாய்ப்பை தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்டிருக்கிறத தெளிவாக தெரியுது. இதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சத்திலிருந்து நாற்பது லட்சம் பீகாரி தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் ஓட்டு போடுற சூழலை உருவாக்கி இதன் மூலமாக தமிழக தேர்தலோடைய ரிசல்ட்டே மாற்ற முயற்சிக்கிறாங்கிற குற்றச்சாட்டு பெருசாக இருந்தது. அது உண்மையும் கூட. இதை முறியடிப்பதற்காக தமிழக அரசு ஓட்டு போடுற நாள் என்று, உதாரணத்துக்கு பத்தாம் தேதி ஓட்டு பதிவுன்னு சொன்னால் ஒன்பதாம் தேதி தேர்தலுக்கு முதல் நாளும், பத்தாம் தேதி தேர்தல் நாளன்றும், பதினொன்றாம் தேதி தேர்தலுக்கு மறுநாளும் மூன்று நாள் வட மாநில தொழிலாளர்கள் தங்களது சொந்த ஊருக்கு சென்று திரும்புவதற்கு ஏதுவாக பஸ் போக்குவரத்து, ரயில் போக்குவரத்தை உருவாக்கி அவர்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் ஒதுக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தமிழக அரசுக்கு ஒரு எழுநூத்தம்பது கோடி ரூபாய் செலவானாலும் கூட பீகார் மக்கள் தமிழக அரசு மீது நன்மதிப்பு வைத்தவர்கள். ஏன்னா அந்த மாநிலத்தில் வேலை பார்க்க முடியாமல் வாழ்வாதாரம் சரியில்லாதனால தான் நம்ம ஊருக்கு வந்து மேம்பட்டு வராங்க. நிச்சயமான முறையில் இந்த ஒரு தமிழக அரசு நிலைப்பாடு எடுத்தால் அவர்கள் ஆதரவு கொடுப்பார்கள். தங்கள் குடும்பத்தோடு அவர்கள் வெளி மாநிலத்துக்கு தங்கள் சொந்த ஊருக்கு சென்று வருவார்கள். அதன் மூலமாக தேர்தல் ஆணையத்தின் வெளி மாநிலங்கள் சேர்க்கைகள் குறைக்கப்படும். அப்படியே சேர்த்தா கூட வாக்கு சதவீதம் ஏறாது. இதை தமிழக அரசு, தமிழக முதல்வர் மனதில் கொண்டு இதற்கான எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை ஒதுக்கி சிறப்பு செய்யும் பட்சத்தில் அடுத்த முறை தமிழக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக முதல்வர் மு க Stalin அவர்கள் மாபெரும் வெற்றி அடைந்து இரண்டாம் முறையாக முதல்வராவது உறுதி என்று கலாமின் குரல் உறுதியாக நம்புகின்றது, தமிழக அரசை வலியுறுத்துகின்றது. நன்றி நண்பர்களே.